பத்திரை நண்பர்களுக்கும் வணக்கம் நாடாளுமன்ற மக்களவை பொது தேர்தலில் இருபத்தி நாலு அன்று நடைபெறுவதை முன்னிட்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தேர்தல் அறிக்கை தயார் செய்ததற்காக அறிவிக்கப்பட்ட குழுவினர் ஒன்பது மண்டலத்திலும் நேரடியாக சென்று அந்தந்த மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்ட பகுதியில் வசிக்கின்ற விவசாயிகள் விவசாய சங்கங்கள் விவசாய தொழிலாளர்கள் கைத்தறி சங்கங்கள் மீனவர்கள் அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் தொழிற்சங்கங்கள் தொழில் முதலீட்டார்கள் சிறு குறு நடுத்தர நிறுவனத்தைச் சேர்ந்த நிறுவனர்கள் வணிகர் சங்கங்கள் வியாபாரிகள் அமைப்பு தொழிலாளர்கள் பொதுநல சங்கங்கள் மாணவ மாணவர்கள் பொதுநலம் சார்ந்த அமைப்புகள் இளைஞர்கள் இளம்பெண்கள் விளையாட்டு வீரர்கள் ஜல்லிக்கட்டு அமைப்பாளர்கள் ஜல்லிக்கட்டு வீரர்கள் சுய உதவி குழுவினர் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகள் உள்பட அனைத்து தரப்பு மக்களும் தெரிவித்த கோரிக்கைகள் மற்றும் எழுத்து பூர்வமாக வழங்கிய மனுக்களை முழுவதும் ஆராய்ந்து முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலன்களை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களையும் அந்தந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும் வகையிலும் தயார் செய்யப்பட்டுள்ள தேர்தல் மக்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம் வேற என்ன தம்பி எந்த வகையும் மாறல தெளிவா தான் நாங்க சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே பத்தொன்பதுலயும் சொல்லியிருக்கிறோம் இருபத்தி ஒண்ணு சொல்லியிருக்கிறோம் இப்போ சொல்லியிருக்கிறோம் மத்திய அரசு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கோம் மத்திய அரசு இது பூராமே மத்திய மாநில அரசு சார்ந்தது இன்றைக்கு மத்திய அரசும் மாதந்தோறும் மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அரசு வலியுறுத்தி இது மத்திய தேர்தல் திமுக மக்களுக்கு கொடுப்பதில் யார் என்ன அதாவது மாநில அரசு வரி வசூல் செய்யப்படுகிறது மத்திய அரசு வரி விசல் செய்யப்படுகிறது மத்திய அரசும் இதுல வந்து நம்முடைய மாநிலத்தில் இருக்கின்ற ஏழை குடும்பத்தை சேர்ந்த தாய்மார்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் மூவாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று அறிவிச்சிருக்கோம் ஒத்த கருத்து இருந்தா தானே மாநில அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பிக்கிற மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்து விரைவாக இந்த பணி நடக்கும் மாநில அரசோடு வேத ஆளுநர்கள் ஒத்து போகின்ற பொழுது இன்னும் வேகமாக துரிதமாக அரசுக்கு செயல் வடிவு கிடைக்கும் எளிமையாக இருக்க வேண்டும் கருத்து இது வேணும்னு புதற்கமான கேள்வி கேட்கறீங்க நாங்க இப்ப இருக்கிற சட்டம் இருக்குது இதை எளிமைப்படுத்த வேண்டும் இன்னைக்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் உடனுக்குடன் அங்க வந்து அனுமதி கொடுக்கப்பட்டு மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திருத்தத்தை நாம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படியா நிறைய இருக்குது இருக்குது இருக்குதுங்க இதுல வந்து முக்கியமா இருக்கிறது மேகலாத அணை விவரம் அதே போல நம்முடைய நிறைய இருக்குது அதுதான் சொல்றேன் மைக் இல்லாம அப்படியே நார்மலாவே பேசுறோம் கிளை சென்னையில் அமைக்க வேணும் அதுனே வளகாடு மொழியாக முக்கியமானது மட்டும் मुद्दा சொல்றோம் மீதி எல்லாமே உங்களுக்கு டேர்ல அறிக்கையில விளக்கமா நான் கொடுத்துக்கறோம் வளகாடு மொழி தமிழ் இடம்பெற பெற வேண்டும் என்கிறது Mahatma Gandhi ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஊரி திட்டத்தில் இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசாங்கம் நூறு நாள் இருந்து நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற போர் தேர்தல் போது அந்த கோரிக்கையை நிறைவேற்றல சம்பளம் ஊதியம் உயர்த்தப்படும் அதுவும் கொடுக்கல இப்ப மத்திய அரசு திட்டம் இருக்கிற காலத்தில் மத்திய அரசு இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தினுடைய நாட்களை நூறு நாள் இருந்து நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்த வேண்டும் அதிகரிக்க வேண்டும் அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை உரிய திட்டத்தில் பணி செய்கின்ற அந்த ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று தெரிவிச்சிருக்கிறோம் மத்திய அரசின் திட்ட நிதி பகிர்வு அதை பத்தி தெளிவாக மேகதா திட்ட அணை முல்லை பெரியார் அணை பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் பாலாற்றின் தடுப்பணை கட்டும் முயற்சிக்கு எதிர் இன்றைக்கு தொடர்ந்து நமக்கு அனுகிழித்து வருகிறது அண்டை மாநிலம் அதற்கு உரிய முறையில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் காவிரி குண்டார் வகை இணைப்பு திட்டம் அதை நிறைவேறதுக்கு மத்திய அரசு இது நிதி தேவை மாநில அரசு கிடப்பில் போட்டு அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நடந்தாய் நடந்தாய்வாளி காவிரி திட்டம் மத்தியில் இருக்குது இந்த மாநில அரசாங்கம் விடியா திமுக அரசு அதை போராடி வாங்கல எங்களுடைய நாடாளுமன்ற வெற்றி பெற்று வருகின்ற பொழுது நடந்தாய்வாளி காவிரி திட்டத்தை வலியுறுத்தி தேவையான நிதியை வாங்கி அந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் கால்வாய் காங்கிரீட் திட்டம் பாண்டியாறு உன்னபலா திட்டம் சிறுவாணியனை தூர்வாரி சீரமைப்பு திட்டம் மருத்துவ படிப்பு நீட்டுக்கு மாற்று தேர்வு முறை மழைநீர் சேகரிப்பு திட்டம் குடிமராமத்து திட்டம் கச்சத்தீவு மீட்பு தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு இதர பிற்பட்ட வகுப்பில் மேல்நிலையினர் எனப்படும் திருவிழா வருமான உரிமை உயர்த்த வலியுறுத்துதல் உயிர்காக்கும் மருதி விலைகளை குறைக்க நடவடிக்கை இருசக்கர வாகனம் தனி பாதை அமைத்தல் மருத்துவ பணியாளருக்கு தனி வாரியம் சாயப்பட்ட கல்வி பகுப்பாரியம் பாதுகாக்கப்பட வேண்டும் வெளிநாடு வாழ் தமிழில் நலம் காத்திட நலவாரியம் அமைத்திட வேண்டும் பழங்குடி சாலை வசதி சிறு குறு நடுத்தர தொழில் மேம்பாடு விவசாயத்தை உடனடியாக உயிரினடியாக காப்பது மத்திய மாநில நிதி பகிர்வு மாநில அரசு கடன் மத்திய அரசின் உத்தரவாதம் இலங்கை தமிழுக்கான இரட்டை குடியுரிமை பெட்ரோல் டீசல் விலை இது வந்து மிக மிக முக்கியம் ஏற்கனவே மத்திய அரசு நிறுவனங்கள் இருந்து இறக்குமதி கச்சா எண்ணெய் விலையை நிர்ணயிக்கிறாங்க அதிகமா இருக்கும்போது விலை உயர்த்த அந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் போது விலை குறைகின்ற போது குறைக்கிறது இல்லை ஏற்கனவே மத்திய அரசு அவருடைய கண்ட்ரோல் இருந்தது அதே போல எண்ணெய் நிறுவனத்தில் இருந்து மத்திய அரசாங்கமும் இதை ஏற்று இதை நடத்த வேண்டும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்பட வேண்டும் கோரிக்கை அதே போல சமையல் எரிவாயு அந்த விலையும் குறைக்க வேண்டும் ஒழிப்பு நெகிழி பொருத்த நிரந்தர தடை விவசாயிகளுக்கு ஓய்வு திட்டம் தடையெல்லாம் மும்முனை மின்சாரம் கூட்டாட்சி மொழி உரிய அங்கீகாரம் மாநில எல்லைக்கான தேசிய வளர்ச்சி ஆணை செயல்படுத்துதல் தமிழகத்தில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி மையம் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விரைவாக கட்டி முடிக்க வலியுறுத்துதல் நெடுஞ்சாலை சுங்கச்சாவடியில் அகற்றுதல் தமிழகத்தில் புதிய நகரில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் விரிவாக்க பணிக்கு விரைந்து அனுமதி கொடுக்க வலியுறுத்துதல் தேவையான நிதியை வழங்குதல் மகளிர் உதவித்தொகை இலவச வீட்டு பட்டா திட்டம் கிராம பொருளாதார திட்டம் இளைஞர்கள் இளைஞர் வேலை மீனவன் கிராமப்புற சர்வதேச விளையாட்டு பயிற்சி இப்படி பலர் இருக்குது நிறைய நூத்தி முப்பத்தி மூணு அறிவிப்புகள் இருக்குது விவசாயிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம் மத்திய அரசுக்கு வலியுறுத்தல் என்ன தப்பு கேடம் கோரிக்கை இது ஒன்பது மண்டலத்துக்கும் நேரடியாக எங்களுடைய மூத்த தலைமை கழகம் சென்று அவர் கொடுக்கப்பட்ட மனு அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது இது மக்களுடைய பிரச்சனை தான் நாங்கள் வந்து இதை வந்து நான் என்னுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கிறோம்

காங்கிரஸ் கூட பேசல திமுக கூட பேசல இந்த சட்டத்தால் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை எல்லாம் விளக்கமாக பேசி இருக்கிறோம் அது நீங்க பாங்க பத்தொன்பதுலயும் வெளியிட்டுக்கிறோம் இருபத்தி ஒண்ணு வெளியிட்டுக்கிறோம் இப்போது வெளியிட்டுக்கிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க